Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. இதையடுத்து நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்குப்பதிவிற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து நேற்று, இன்று மற்றும் நாளை மற்றும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாளான ஜூலை பதிமூன்று அன்று அங்கு உள்ள சுற்றுவட்ட பகுதிகளில் உள்ள டாஸ்மாக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. இடைத்தேர்தலுக்காக நூற்று முப்பத்தி எட்டு மையங்களில் இருநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பனையூர், குண்டலப்புலியூர் மற்றும் ராதாபுரம் போன்ற நாற்பத்தி இரண்டு வாக்குச்சாவடி மையங்கள் பதற்றத்திற்குரிய வாக்குச்சாவடி மையங்களாக கருதப்படுகிறது. இங்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மண்டல ஐஜி நரேந்திர நாயர் மேற்பார்வையில் டிஐஜி தீஷா மிட்டல் தலைமையில் மூன்று எஸ்பிக்கள் கண்காணிப்பில் எழுநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு காவல் படையினர், இருநூற்றி இருபது துணை ராணுவ படையினர் போன்ற மூவாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. நாளை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நேற்றுடன் தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் வந்து முடிவடைந்திருக்கின்றன. திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர்களான கே என் நேரு, பொன்முடி மற்றும் சி வி கணேஷ், செஞ்சி மஸ்தான் போன்றோர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் சி அன்புமணி அவர்களை ஆதரித்து பாமக நிறுவனரான ராமதாஸ் மற்றும் தலைவரான அன்புமணி, தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா அவர்களை ஆதரித்து அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். பிரச்சாரத்தின் கடைசி நாளான நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பும், பாமக நிறுவனரான அன்புமணி கெடாரிலும் மற்றும் சீமான் அவர்கள் ஒரத்தூரிலும் தங்கள் பிரச்சாரங்களை நிறைவு செய்திருந்தனர். இதையடுத்து தமிழக தேர்தல் ஆணையர் சத்யபிரியா சாகு அவர்களுடைய அறிவுரைப்படியும் அந்த பகுதியின் மாவட்ட ஆட்சியர் பழனி அவர்களுடைய உத்தரவின் பேரிலும் வாக்காளர் இல்லாத மற்ற வெளியூர்காரர்கள் வந்து அந்த ஊரிலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதையடுத்து பிரச்சாரத்திற்கு சென்ற மற்றவர்கள் எல்லாம் வந்து அந்த ஊரிலிருந்து வெளியேறினார்கள். இதன் பிறகு விடுதிகள், மண்டபங்கள் போன்றவற்றில் வந்து தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. இவர்கள் எல்லாம் வெளியேறி விட்டார்களா என்ற கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. பிரதான எதிர்க்கட்சியாக பார்க்கப்படும் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்த நிலையில் அதிமுக வாக்கு வங்கிகளை தன் பக்கம் இழுக்கும் பணியில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டார். கடந்த சில தினங்களாக தமிழ்நாட்டில் நடந்து வரும் நிகழ்வுகள், கள்ளக்குறிச்சி விவகாரம் ஆகட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காகட்டும், இதெல்லாம் வந்து திமுகவிற்கு ஒரு பின்னடைவாக இருக்குமா? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சி தனது முதல் வெற்றியை பதிவு செய்வார்களா? இல்லை இந்த இரண்டு கட்சிகளும் தவிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெறுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.